எவ்வளோ நேரமா கிளம்புற சங்கீதா, சீக்கிரமா.
தலைலாம் சீவிட்டேன் பேபி, ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணி வந்துடுறேன். நான் கிளம்பிட்டேன் பேபி, வா போலாம்.
என்னடி இது, பேய் மாதிரி கிளம்பி வந்திருக்க? கடைக்கு போலாம் தான் உன்னை கிளம்ப சொன்னேன், கல்யாணத்துக்கு போற மாதிரி கிளம்பி வந்திருக்க. அப்போ மூஞ்சி கழுவிட்டு வா.
நல்லா மேக்கப் போட்டு ரெடியான பிறகு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வான்னு சொல்கிறாரு. என்னடா பண்ணுறது, ட்ரெஸ்லாம் இப்போ நனைஞ்சிருமேன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் இந்த மேக்கப் ரிமூவல் ஹேக் வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இது மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே சொல்லிட்டு குட் வைப்ஸோட gold brightening peel off mask வந்து எடுத்துக்கிட்டேன். இது டார்க் ஸ்பாட்டை லைட்டன் பண்ணி ஸ்கின் காம்ப்ளெக்ஷனை பிரைட்டன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. ஸ்கின்னுக்கு யூத்ஃபுல் க்ளோவும் கொடுக்குது. இது ஒரு திக் லேயராக அப்ளை பண்ணிட்டு ட்ரை ஆன உடனே ரிமூவ் பண்ணனா சூப்பராக நம்ம மேக்கப்பும் ரிமூவ் ஆகிடுது. மேக்கப்பே இந்த அளவுக்கு ரிமூவ் ஆகுதுன்னா நம்ம ஸ்கின்ல இருக்க டர்ட்ஸ் அண்ட் இம்பூரிட்டிஸ்லாம் ரிமூவ் ஆகாதா என்ன? ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணா வியூ ப்ராடக்ட்ல டேக் பண்ணியிருக்கேன். குட் வைப்ஸோட எல்லா ப்ராடக்ட்டும் up to thirty five percentage வரைக்கும் ஆஃபர்ல பர்பிள் பிக் பியூட்டி சேல்ல கிடைக்குது. இந்த offer fifth to thirteenth June வரைக்கும் தான் இருக்கு. மிஸ் பண்ணாத வாங்கிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.